வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. Irumudi தத்துவம் நான் ஏற்கனவே சொன்னது போல, இருமுடியில முத்திரை பையில அரிசி போடக்கூடிய அந்த தகுதி மலைக்கு போகக்கூடிய ஐயப்பன்மார் அவனுடைய ரத்த பந்தத்தில் இருக்கக்கூடிய தாயோ சகோதரியோ மனைவியோ அவனுடைய பிள்ளைகளோ இவர்கள் தான் போடலாமே ஒழிஞ்சு நண்பர்கள் இது மாதிரி இருக்கிறவாள்லாம் போடுறத தவிர்க்கிறது நல்லது. நீங்க Irumudi பையில போடுங்க, அன்னதானத்துக்கு பயன்படும். இந்த முத்திரை பையில போடக்கூடிய அரிசி அப்படிங்கிறது கர்மபந்தம் எவனுக்கு இருக்கோ அவனுக்கு மட்டும்தான் அதுல அதிகாரம் உண்டு. அது மட்டும் இல்லை, பொதுவில் என்ன வழக்கம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவனுடைய உயிரை இந்த நெய்யா மாத்தி இந்த தேங்காயில் ஆவானம் பண்ணதுக்கு அப்புறம் வெறும் உயிரற்ற உடல். இன்னும் சொல்ல போனா அந்த உயிரற்ற உடலுக்கு எவன் அரிசி போடுறானோ அந்த அரிசியை போடுறவன் தான் இதுக்கும் போடலாம். அதுக்கு சமமான ஒரு விஷயம் இது. நான் சொல்றது பல பேருக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஆனா நம்மளுடைய உயிரற்ற உடலை நாலு பேர் சுமந்துட்டு போவா, இங்க நம்மளே நம்முடைய உயிரை சுமக்கக்கூடிய பாக்கியத்தை சுவாமி நமக்கு கொடுக்குறான். அதுதான் அந்த இருமுடியுடைய விசேஷமான ஒரு தத்துவம். அதனால அவர்கள் மட்டும்தான் அரிசி போடலாம். ஆனா இப்ப இந்த உடல்ல இருந்து உயிர் போயிடுத்தே, நெய்யா மாத்திட்டோமே அதை, அப்போ திரும்பி வந்தா எப்படி நம்முடைய வாழ்க்கையை தொடர்றது? அதோட போயிடுறதா வாழ்க்கை? இல்லை. அதனாலதான் அந்த இருமுடியில அரிசியை போட்டதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு கைப்பிடி அரிசியை திரும்ப எடுத்து கொடுத்து தன்னுடைய தாயினிடத்திலேயோ மனைவியின் இடத்துலயோ சகோதரின் இடத்துலயோ கொடுத்து தன்னுடைய அவ புடவை தலப்பில் வாங்கி திருப்பி வீட்டுல கொண்டு வந்து சேர்த்துடுறா. அந்த இணைப்பை திருப்பியும் உண்டாக்குறதுக்கு. ஏன்னா மலையிலேருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறம் நம்ம திருப்பி ஐயப்பனா வரதில்ல, சாமானியனா தானே திரும்பி வரோம். அந்த அளவுக்கு பக்குவம் நமக்கு ஏற்படலையே. சாமானிய மனிதனா நம்ம திரும்பி வந்ததுக்கு அப்புறம் பழையபடி வாழ்க்கையை தொடரணுமே. அதுக்காக இப்படி ஒரு அழகான தத்துவத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஒரு ஒரு சடங்குல மாத்தி நமக்கு பெரியவர்கள்லாம் கொடுத்துருக்கா. ஆக அந்த இருமுடியில அரிசி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால பாக்கி நண்பர்கள்லாம் இருக்கா அப்படின்னா பாக்கி Irumudi பையில நீங்க போடுங்க, முத்திரை பையில போடுறத பார்த்து அனுமதிங்க. அதே போல sabarimala யாத்திரைக்கு புறப்படுறோம், பகவானை தரிசனம் பண்ணக்கூடிய யாத்திரை, அதுக்கு நம்மளை தயார்படுத்தி பகவானே உட்கார போற அந்த Irumudi, அதுக்கு உட்காரும் போது குடும்பமான வரைக்கும் நம்ம பாரம்பரியமான உடைகள்ல உட்கார்ந்துருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். sabarimala யாத்திரையில ரொம்ப நிறைய பேரை பார்க்குறோம். நம்ம burmudas ன்னு சொல்லக்கூடிய பேண்ட்டு இது மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டு வர்றது கன்வீனியன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். ஆனால் நம்ம ஆஃபீஸ்க்கு அப்படி போகிறோமா? இல்லை ஒரு பெரிய மனிதர் நம்ம வீட்டுக்கு வரார், அவரை பார்க்கறதுக்குள்ள பெரிய மனிதர் இந்த ஊருக்கு வந்திருக்கார், நம்மளை பார்க்க கூப்பிட்டுருக்கார், அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, அவரை பார்க்க போகும்போது நம்ம இந்த மாதிரி அறகுறையான ட்ரெஸ்ஸோட போவோமா? அகிலாண்ட சாதாரண ஒரு மனுஷனுக்கே இப்படி அப்படின்னா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் சுவாமி, அவனை பார்க்க போகும்போது அவரவர்கள் முறைப்படி என்ன பாரம்பரியமான உடையோ அந்த உடையில போறதுதான் விசேஷம். அந்த ட்ரெஸ் கோட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பேண்டோடையும் ஷர்ட்டோடையும் இருந்துட்டு அதோட நம்ம சபரிமலைக்கு போறதும் அதோட முத்திரை பையில அரிசியை போடுறதும், ஏன்னா பகவானுடைய உடம்புல படக்கூடிய விஷயம் இந்த நெய். அப்போ அதுக்கு அந்த ட்ரெஸ் கோடும் ரொம்ப முக்கியமான விஷயம். வரக்கூடிய ஐயப்பன்மார்களும் தங்களுடைய வீட்டிலேருந்து வரக்கூடியவர்களையும் அறிவு அறிவுறுத்தி பாரம்பரியமான உடையிலே வரணும் அப்படிங்கிற ரிக்வெஸ்ட்டை நானும் இது மூலமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஐயப்பன்மார்களும் இதை இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவான ஒரு முடிவோட நம்முடைய பாரம்பரியமான உடைகளை நம்ம அணிவோம் அப்படிங்கிற சங்கல்பத்தோட இந்த Irumudi பூஜையிலையும் ஐயப்பன் பூஜையிலையும் sabarimala யாத்திரையிலையும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். sabarimala தத்துவம் கற்பனைக்கும் எட்டாதது. தொடர்ந்து பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.